வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியா பாகிஸ்தான் குண்டுவெடிப்புகளால் இலங்கைக்கு அச்சுறுத்தலா? பாதுகாப்பு அமைச்சரின் அறிவிப்பு. முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க அதிரடியாக கைது. அரச எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்க மாட்டேன், காரணங்களை முன்வைத்த மஹிந்த. கடனை தாண்டிய புதிய சவால், இலங்கையின் பாதீடு குறித்து ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் எச்சரிக்கை. 7000 துப்பாக்கி உரிமையாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை. உயர்தர பரீட்சையால் அச்சம், பாடசாலையின் 3ஆம் மாடியிலிருந்து குதித்த மாணவியால் பதற்றம். ஃபேஸ்புக் பயன்படுத்தும் இலங்கை பெண்களுக்கு அதிர்ச்சி, படங்களை வைத்து நடக்கும் வியாபாரம். லசந்த விக்ரமசேகரவின் பதவிக்கு புதிய உறுப்பினர், வெளியான வர்த்தமானி. ஜோர்ஜியாவில் துருக்கிய ராணுவ விமானம் விபத்து, 20 பேர் பலி. அடுத்த சில மணி நேரங்களில் வானிலையில் மாற்றம், அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல்.
இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் நிகழ்ந்த குண்டுவெடிப்புகளால் இலங்கைக்கும் எவ்விதமான அச்சுறுத்தலும் இல்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
நாட்டின் புலனாய்வு பிரிவுகள் தீவிரமாக செயல்படுவதால் நாட்டின் பாதுகாப்பு குறித்து எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது அத்தகைய அச்சுறுத்தல் குறித்து தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இலங்கையின் புலனாய்வு பிரிவுகள் தீவிரமாக செயல்படுகின்றன. நமது பாதுகாப்பு படைகள், குறிப்பாக முப்படைகள் மற்றும் போலீசார் தேசிய பாதுகாப்பு குறித்து விசேட கவனம் செலுத்துகின்றனர். எனவே தேசிய பாதுகாப்பு குறித்து எந்த பிரச்சனையும் இல்லை என்று தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார்.
வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்வதற்காக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்று காலை முன்னிலையாகிய போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் எதிர்க்கட்சிகளின் ஏற்பாட்டில் நடைபெறவுள்ள அனுர அரசுக்கு எதிரான பேரணியில் தாம் பங்கேற்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதியும் Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
இந்த அரச எதிர்ப்பு பேரணியில் தான் பங்கேற்காதமைக்கு 2 காரணங்கள் உள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், தங்காலையில் தினமும் என்னை பார்க்க வரும் மக்களை தவறவிட முடியாது என்பதாலும், தங்காலையில் இருந்து நுகேகொடை வரை பயணம் செய்வதில் கூடுதல் நேரத்தை செலவிட வேண்டியிருப்பதாலும் நுகேகொடையில் நடைபெறவுள்ள அரச எதிர்ப்பு பேரணியில் நான் பங்கேற்க மாட்டேன். இருப்பினும் அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்துள்ள பேரணியில் எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை. இந்த பேரணியை நினைத்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்வில் நான் பங்கேற்காதது சிலரால் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம் என்றார். எனினும் எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள அரச எதிர்ப்பு பேரணியில் மக்களை திரட்டும் நோக்கில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ MP நேற்று முன்தினம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் ஒரு கலந்துரையாடலை நடத்தினார். இந்த கூட்டத்திற்கு பிறகு ஊடகங்களிடம் பேசிய நாமல் ராஜபக்ஷ எதிர்க்கட்சிகளால் நுகேகொடையில் நடத்தப்படும் அரச எதிர்ப்பு பேரணியில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி முக்கிய பங்கு வகிக்கும் என்று கூறியிருந்தார்.
சர்வதேச கடன் தர நிர்ணய நிறுவனமான பிட்ச் ரேட்டிங்ஸ் இலங்கையின் புதிய பாதீடு குறித்து கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அரசாங்கம் நிதி ஒருங்கிணைப்புக்கு உறுதி பூண்ட போதிலும் இந்த பாதீடு நாட்டின் நீண்டகால பொருளாதார வாய்ப்புகளுக்கு கணிசமான அபாயங்களை ஏற்படுத்துவதாக சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த எச்சரிக்கைக்கு முக்கிய காரணம் கடந்த ஆண்டு நிதி முன்னேற்றத்தை அடைவதற்கு அத்தியாவசியமான பொது முதலீட்டுக்கான செலவினங்களை அரசாங்கம் கடுமையாக குறைத்தமையாகும். இந்த முதலீடுகள் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு விகித அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்ட ஆரம்ப இலக்கை விட கணிசமாக குறைவடைந்து விட்டதாக ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் கருதுகிறது. இந்த செலவின குறைப்பு பொருளாதாரத்தின் வளர்ச்சி ஆற்றலை பலவீனப்படுத்தக்கூடும் என்றும் எதிர்காலத்தில் நிதி ஒருங்கிணைப்பு சவாலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. அதே நேரம் அதிக அரசாங்க கடன் அளவு தொடர்ந்து நாட்டின் பிரதான பலவீனமாக இருப்பதாக தெரிவித்துள்ளது. எனவே வெளியிட்டுள்ள இந்த எச்சரிக்கை தற்போதைய நிதி ஸ்திரத்தன்மையை அடைவதற்காக அத்தியாவசிய பொது முதலீடுகளை குறைப்பது இறுதியில் நாட்டின் எதிர்கால பொருளாதார வளர்ச்சி மற்றும் நிதி நிலைத்தன்மைக்கு சவாலாக அமையலாம் என்று கவலையை எழுப்பியுள்ளது.
கடந்த ஆண்டு உரிமங்களை புதுப்பிக்க தவறிய 7000க்கும் அதிகமான துப்பாக்கி உரிமையாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க பாதுகாப்பு அமைச்சு திட்டமிட்டுள்ளது.
பாதுகாப்பு அமைச்சின் 2024ஆம் ஆண்டுக்கான கணக்காய்வு அறிக்கையின்படி டிசம்பர் 31, 2024 வரை 7125 துப்பாக்கி உரிமங்கள் புதுப்பிக்கப்படவில்லை என்பது தெரியவந்துள்ளது. துப்பாக்கி கட்டளை சட்டத்தின்படி துப்பாக்கி உரிமையாளர்கள் உரிமம் காலாவதியான 10 நாட்களுக்குள் தங்கள் துப்பாக்கிகள் மற்றும் உரிமங்களை உரிய அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும். அதன் பின்னர் துப்பாக்கிகள் உரிய அதிகாரியால் குறிக்கப்பட்ட இடத்தில் களஞ்சியப்படுத்தப்பட வேண்டும். இருப்பினும் புதுப்பிக்கப்படாத துப்பாக்கிகளுக்கு இந்த நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லை என்றும் அறிக்கையில் கண்டறியப்பட்டது. உரிமங்களை புதுப்பிக்க தவறிய துப்பாக்கி உரிமையாளர்கள் குறித்து போலீஸ் அதிகாரியால் அறிக்கை சமர்ப்பித்துள்ளதாகவும் மாவட்ட செயலாளர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தியுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
கொழும்பு பம்பலப்பட்டியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றின் 3ஆம் மாடியிலிருந்து குதித்த மாணவி ஒருவர் படுகாயம் அடைந்துள்ளார்.
மொரட்டுவ பிரதேசத்தை சேர்ந்த 19 வயதான குறித்த மாணவி இம்முறை உயர்தர பரீட்சைக்கு இரண்டாவது தடவையாக தோற்றியுள்ளார். சம்பவம் உயிரியல் வினாத்தாள் தொடங்குவதற்கு சுமார் 15 நிமிடங்களுக்கு முன்பு இடம்பெற்றதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. மாணவி விழுந்த இடம் கார்பெட் செய்யப்பட்ட பகுதியாக இருந்ததால் உயிர் தப்பியதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். அவரின் கால்களில் காயம் ஏற்பட்டதாகவும் உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாணவி பரீட்சைக்கு தோற்றுவது தொடர்பாக நீண்ட நாட்களாகவே அச்சத்தில் இருந்ததாக குடும்ப உறுப்பினர்களின் வாக்குமூலங்களிலிருந்து தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை பம்பலப்பட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சமூக வலைதளங்களில் பெண்களின் புகைப்படங்களை பயன்படுத்தி போலி பக்கங்களை உருவாக்கி அதன் மூலம் பணம் சம்பாதித்ததாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் நேற்று கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
திருமணமான பெண் ஒருவர் அளித்த முறைப்பாட்டிற்கு அமைய குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அனுமதியின்றி தனது புகைப்படங்களை பயன்படுத்தி ஃபேஸ்புக் பக்கம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாக முறைப்பாடு அளித்தவர் குற்றம் சாட்டியுள்ளார். முறைப்பாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் பல பெண்களின் புகைப்படங்களை பயன்படுத்தி இதுபோல ஏராளமான ஃபேஸ்புக் பக்கங்களை உருவாக்கியது அம்பலமானது. அத்துடன் ஒவ்வொரு பக்கத்திலும் 10,000 முதல் 20,000 பின்தொடர்பவர்களை சேர்த்தவுடன் குறித்த பக்கத்தை 1000 ரூபா முதல் 2000 ரூபா வரையிலான விலையில் விற்பனை செய்திருந்தது தெரியவந்துள்ளது. மேலும் சந்தேக நபர் 10க்கும் மேற்பட்ட ஃபேஸ்புக் பக்கங்கள் மூலம் இந்த மோசடியில் ஈடுபட்டிருந்ததும் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை தலா 5 லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்க கொழும்பு தலைமை நீதிபதி அசங்க உத்தரவிட்டார். எனினும் பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னரும் சந்தேக நபரின் செயல்பாடுகள் உன்னிப்பாக கண்காணிக்கப்படும் என்றும் அவர் இதுபோன்ற மோசடிகளில் தொடர்ந்து ஈடுபட்டால் அது குறித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றும் அதிகாரி நீதிமன்றத்தில் தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த சமீர தனுஷ்க டி சில்வா என்பவர் வெலிகம பிரதேச சபையின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டதை உறுதிப்படுத்தும் விதமாக அவரது பெயர் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது.
லசந்த விக்ரமசேகரவின் மரணத்தை தொடர்ந்து ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்பும் வகையில் அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கடந்த 22ஆம் தேதி அலுவலகத்தில் அமர்ந்திருந்த போது துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த வேளை உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண உள்ளக விளையாட்டு அரங்கை 170 மில்லியன் ரூபாய்கள் மதிப்பீட்டு செலவில் வசதிகளுடன் நிர்மாணிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
நீண்டகால சமூக பிரச்சினைகள் மற்றும் சவால்களின் பின்னர் மீள்நிலைக்கு திரும்பி வருகின்ற வடக்கு மாகாணத்தில் விளையாட்டுகளை ஊக்குவிப்பதற்காகவும் விளையாட்டுகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்தல் மிகவும் முக்கியமானது என கண்டறியப்பட்டுள்ளது. அதற்காக பாடசாலைகளிலும் விளையாட்டுக் கழகங்களிலும் மேசை பந்து, டென்னிஸ், பூப்பந்து, வலைப்பந்து மற்றும் சதுரங்கம் போன்ற உள்ளக விளையாட்டுகளை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கமைய 170 மில்லியன் ரூபாய்கள் மதிப்பீட்டு செலவில் குறித்த வசதிகளுடன் கூடிய யாழ்ப்பாண உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்காக விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
கடந்த 24 மணி நேரத்தில் நாட்டின் பல பகுதிகளில் இடம்பெற்ற பல்வேறு வீதி விபத்துகளில் 2 பெண்கள் உட்பட 5 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துக்கள் நேற்று தம்புத்தேகம, ககவத்தை, சிரிபுர, கொக்காவெவ மற்றும் மாத்தறை ஆகிய போலீஸ் பிரிவுகளில் பதிவாகியுள்ளன. தம்புத்தேகம 27 சந்தி வீதியில் லுணுவெவ பிரதேசத்தில் லொரி ஒன்றை மோட்டார் சைக்கிள் முந்தி செல்ல முற்பட்ட போது எதிர் திசையில் வந்து தனியார் பஸ்ஸுடன் மோதியதில் விபத்து ஒன்று ஏற்பட்டது. இந்த விபத்தில் காயமடைந்து மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் பின்னால் பயணித்தவர் தம்புத்தேகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது பின்னால் பயணித்தவர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் நொச்சியாகம லபனாவு காலனி பிரதேசத்தைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞர் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை மாகந்துரையிலிருந்து மாதம்பி சந்தியூடாக ககவத்தை நோக்கி பயணித்து தனியார் பஸ்ஸில் பயணித்த ஒரு பெண் பாபுலில்ல பிரதேசத்தில் பஸ்ஸில் இருந்து இறங்க முற்பட்ட போது தவறி விழுந்து அதே பஸ்ஸில் சிக்குண்டு உயிரிழந்தார். உயிரிழந்த பெண் ககவத்தை மாக்கந்துர சபர பகுதியைச் சேர்ந்த 68 வயதுடையவர் ஆவார். இதேவேளை சிரிபுர நுவரகல வீதியில் பலதனிய பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிள் ஒன்று கிளை வீதிக்கு திரும்ப முற்பட்ட போது பின்னால் வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிள் மோதியதில் விபத்து ஒன்று ஏற்பட்டது. உயிரிழந்தவர் சிரிபுர பலத்தனிய பிரதேசத்தைச் சேர்ந்த 54 வயதுடையவர். மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மேலதிக சிகிச்சைக்காக பொலனறுவை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதேவேளை கொக்காவெவ போலீஸ் பிரிவில் கிவிலே கெட வீதியில் விழுந்திருந்த மரக்குலை ஒன்றுடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் விபத்து ஒன்று ஏற்பட்டது. விபத்தில் காயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் கெலன் பிந்துனுவ வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் கொக்காவெவ இகழ பொருளுக்குடல்ல பிரதேசத்தைச் சேர்ந்து 69 வயதுடையவர் ஆவார். இதேவேளை மாத்தறை போலீஸ் பிரிவில் விளைவத்து நாவிமென வீதியில் பெலிக சந்தி பகுதியில் முச்சக்கர வண்டியுடன் எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிள் மோதியதில் விபத்து ஏற்பட்டது. விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மாத்தறை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் மாலக்குடு நாவிமன பிரதேசத்தைச் சேர்ந்த 82 வயதுடையவர் ஆவார்.
கம்பகா வத்துப்பிட்டிவெல்ல ஏற்றுமதி பதப்படுத்தும் வலயத்தில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் பணிபுரிந்த இளம் தாதி நேற்று முன்தினம் உயிரை மாய்த்துள்ளார்.
உயிரிழந்தவர் அத்தனகல்ல பகுதியைச் சேர்ந்த கிமாயா செவ்வந்தி டி அல்விஷ் என்று 23 வயதுடைய ஜுவதி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். வத்துப்பிட்டிவல ஆதார மருத்துவமனையில் நடைபெற்ற பிரேத பரிசோதனையின் போது அவர் தூக்கிட்டு உயிரை மாய்த்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த 9ஆம் தேதி குறித்த ஜுவதி வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்ததாகவும் வீட்டிலிருந்து அவரது தாயும் தம்பியும் வேலைக்கு சென்றிருந்ததாகவும் தெரியவந்துள்ளது. தனது மகள் ஒரு நண்பி ஒருவரின் வேண்டுகோளின் பேரில் ஆன்லைனில் 10,000 ரூபாய் கடன் வாங்கி தனது நண்பிக்கு வழங்கியதாக உயிரிழந்த தாதியின் தாயார் தெரிவித்துள்ளார். கடன் கொடுத்த நபர் தனது மகளை தினமும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கடன் மற்றும் வட்டியை செலுத்துமாறும் இல்லையென்றால் போலீசாரை அழைத்து வருவதாக அச்சுறுத்தி வந்துள்ளார். குறித்த நபரின் துன்புறுத்தல் தாங்க முடியாமலேயே மகள் இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என உயிரிழந்த பெண்ணின் தாய் வாக்குமூலம் வழங்கியுள்ளார்.
அஜர்பைஜானிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த துருக்கிய C-130 ராணுவ சரக்கு விமானம் ஒன்று ஜோர்ஜியாவில் விபத்துக்கு உள்ளாகியுள்ளது.
இந்த விமானத்திலிருந்து 20 பேரும் உயிரிழந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விமானம் துருக்கிக்கு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் துருக்கிய ஜனாதிபதி தஜிப் எர்டோகன் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா மாகாணங்களிலும் களுத்துறை, அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் காலை வேளையில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களின் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும். இந்த நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் ஆவரங்கால் சர்வோதயா வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கணபதி தம்பித்துரை அவர்கள் 8/11/2025 சனிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் நைனாதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் கல்வியம் காடு விளையாட்டரங்கு வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சோமசுந்தரம் பாலச்சந்திரன் அவர்கள் 11/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் காலமானார். யாழ்ப்பாணம் நைனாதீவு முதலாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜெயக்குமார் ஜெயந்தி அவர்கள் 11/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். மட்டக்களப்பு களுதாவளை 4 பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தப்பர் ரத்னசிங்கம் அவர்கள் 10/11/2025 திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.